அன்பு உறவுகளே, ரெண்டு நாளைக்கு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட முடியாது. பாப்பாவுக்கு காய்ச்சலாக இருக்கா. காலையில் எழுந்த உடனே உடம்பு முடியலன்னு சொன்னால் எப்படியாவது ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு பார்த்தேன். வாமிட் எடுத்துகிட்டே இருந்தா. அதனால் ஹாஸ்பிட்டல் இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். பாப்பாவுக்கு கொதிக்க வச்ச தண்ணி தான் கொடுத்துட்ருக்குறேன். நொய் ஒரு அரை கிளாஸை கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நல்ல பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்கும் போது இந்த ஊற வச்சு நொய்யை போட்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுட்டேன். ரெண்டு பல்லு பூண்டு தோலை உரித்து எடுத்து போட்டுட்டேன். அந்த கஞ்சிலேயே கால் ஸ்பூன் சீரகம், உப்பு போட்டு நல்லா அதை வெந்த பிறகு குழந்தைக்கு ஆற்றி கொடுத்துட்டேன். அன்பு உறவுகளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உடம்பு முடியாதவங்க, ஆதரவு இல்லாதவங்க, ஏழைங்க, முக்கியமாக பணமே இல்லைன்றவங்களுக்கு உடம்பு முடியலைன்னா தயவுசெய்து உதவி செய்யுங்க. அந்த புண்ணியம் நம்மளோட ஏழு ஏழு தலைமுறைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அதனால் யாருமே உறவில்லாதவங்களுக்கும் உடம்பு முடியாதவங்களுக்கும் ஏழைங்களுக்கும் உடம்பு முடியாத சமயத்தில் நீங்கள் ஒரு ஆதரவாக இருங்க. ஃபோன் பண்ணி விசாரித்து பேசுங்க. முடிஞ்சதுன்னா நேரில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஆதரவு இல்லாதவங்களுக்கும் உதவி செய்கிறது நம்ம வாழ்க்கையில் உண்மையிலேயே நம்ம பிறந்ததுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தம்னு நான் நினைக்கிறது. என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் நான் போராடுறேன், ஆனால் தோற்று போகிறேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு ஒரு பெரிய ஆதரவை கொடுக்குறீங்க, நம்பிக்கையை கொடுக்குறீங்க, தன்னம்பிக்கையை கொடுக்குறீங்க. எல்லாருக்குமே நன்றி. குழந்தைக்கு உடம்பு சரியாகணும்னு நீங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி அன்பு உறவுகளை. எப்படி உங்களுக்கு நன்றி சொல்கிறதுனே தெரியல வார்த்தைகளால்.